இந்த கோயிலில் கல்யாணம் ஆகாதவங்க காப்பு கட்டினா கல்யாணம், குழந்தை வரத்துக்கு, தொழில் வளர்ச்சிக்குன்னு இந்த கோயில் நடக்காத அதிசயமே இல்லைங்க. இந்த கோயில் நம்ம பொள்ளாச்சிக்கு உடுமலைப்பேட்டைக்கு நடுவில் தாங்க இருக்குது. ஆனைமலை டு உடுமலை வழியில் இருக்க நம்ம புங்கமுத்தூர் துர்க்கை அம்மன் கோயிலுங்க. புங்கமுத்தூர் பிரிவிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க. ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம பொள்ளாச்சி, ஆனைமலை, கோட்டூர், உடுமலை, பழனியிலேருந்து எல்லா ஊர்கள்லேருந்துமே பஸ் இருக்குங்க. போனதுமே அரச மரத்தடியில் வந்து விநாயகர், சிங்க வாகனத்தில் துர்க்கை அம்மன் இருக்குங்க. இங்கே கல்யாணம் ஆகாதவங்க வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் 10:30லேருந்து 12 மணிக்குள்ளே வந்து ராகு காலத்தில் விளக்கேற்ற சொல்கிறாங்க. விளக்கேற்றுனது வந்து ஒரு 3 அல்லது 5வது வாரத்துலேருந்து கையில் சிவப்பு காப்பு கட்டுறாங்க. கூடவே மஞ்சள் கொம்பு காப்பு கொடுத்து கொடிமரத்தில் தம்பதியாக வரணும்னு சொல்லி கட்டி வேண்டிக்க சொல்கிறாங்க. கட்டி உடனே வந்து கல்யாண பேச்சு வருதுன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் 7லேருந்து 9 வாரத்துக்குள்ளே கல்யாணம் ஃபிக்ஸே ஆயுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் தம்பதியாக வரதை நம்ம பார்க்க முடியுதுங்க. அவங்கவுங்க தான் விளக்கேற்றி காப்பு கட்டணும்ட்டு இல்லைங்க. அவங்களுக்கு வேண்டி யார் வேணால் பண்ணலாம். அதே மாதிரி குழந்தை வரத்துக்காக தொட்டில் கட்டுறது, தொழில் வளர்ச்சிக்குன்னு சொல்லி எல்லாமே சிறப்புங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. துர்க்கை அம்மனோட அருளால் அவங்க வாழ்க்கையும் நல்லொளி பெறட்டுங்க.